திருமந்திரம் பாடல் நாற்பத்தி மூன்று. அரனடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரனடி செய்து அங்கு ஒதுங்கவல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. பாடல் விளக்கம். அரண் அப்படின்றது வந்து நமக்கு சிவன், சிவத்தன்மை அப்படின்றது போன பாட்டுக்கு முந்தின பாடல்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். அரனடி சொல்லி அதற்றி அழுது, அதாவது அரற்றி அழுது அப்படின்றது இந்த இடத்துல எதை மீன் பண்ணுது அப்படின்னா, நம்ம வேண்டி உருகி நமக்கு அதுதான் எல்லாமே அப்படின்ற அளவுக்கு நம்ம தீவிரமாக இருக்கணும். அப்படி இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அது எந்த மாதிரியான ஒரு பக்தி முறையாக இருக்கணும் அப்படின்னா, பரநடி நாடியே பாவிப்ப நாளும், அது வந்து என்னைக்காவது ஒரு நாள் இருந்தால் மட்டும் போதாது, எப்பவுமே அந்த இது ஒரு ஈடுபாடு வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கணும். உரநடி செய்து அங்கு ஒதுங்க வல்லாருக்கு, அப்படி நம்ம காலப்போக்கில் இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மாயை பற்று அதெல்லாம் விட்டு விலகி ஒதுங்கி என்ன மாதிரி ஒரு இடத்துக்கு போய் நிற்போம் அப்படின்னா, நிரநடி செய்து நிறைந்து நின்றானே. அதாவது அப்படி நம்ம போனால் மட்டுமே நம்ம வந்து நம்மளுடைய முழுமைத்தன்மையை வந்து உணர்ந்து நிறைந்து நின்றானே அப்படின்னா ஒரு பூரணத்துவம் வாய்ந்த ஒரு மனிதனாக மாறி நம்ம இந்த இறைத்தன்மையுடைய ஒன்றி கலப்பதற்கான அனைத்து தகுதிகளையும் நம்ம அடைவோம் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.